ஒரு பிஜிஎம்முக்காண்டி ஒரு படம் பார்த்தேன்னா சொன்னால் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். ஏன்னா படத்தோட மைய கருத்து ஒரு துரோகம், அரசியல்வாதியோட சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்டை போட்டு எடுத்து வச்சிருக்கானுங்க. படம் பேர் சாவர். 2023 வந்திருக்கு. சோனி லைவ்ல இருக்குது, தமிழ் டப்பிங்களோட இருக்குது. இது ஒரு மலையாள படம். ஆனால் படம் பார்க்குறதுக்கு செம்ம ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சு. படம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் என்ன ஒரு கதைன்னா, படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒருத்தன் வந்து கொல்றானுங்க. ஹீரோ வந்து டாக்டராக இருப்பாப்புல. அந்த ஹீரோ வந்து டாக்டராக இருக்கும்போது இந்த 4 பேர் கொண்டாடல, அந்த 4 பேர் கொண்டாடணும் ஒருத்தனுக்கு வந்து காயம் ஏற்பட்டுருது. அந்த காயத்தை மருந்து வைக்கிறதுக்கு ஹீரோ வந்து கூப்பிட்றானுங்க. ஹீரோ வந்து போய் ஹீரோ வந்து அந்த கட்டு போடுறதுக்காண்டி போகிறான். கட்டு போடுறதுக்காண்டி இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இவங்கெல்லாம் ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கானுங்க, இவங்களை நம்ம போடணுமா அப்படின்னு யோசிக்கிறான். கடைசியில் எல்லாத்தையும் கட்டு போட்டு 4 பேர் கொலகாரனோட ஹீரோ வந்து மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படி ஒரு கதையை போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. படம் பார்க்குறதுக்கு கதை ஒரு மேலோட்டமான ஒரு கதையாக தான் இருக்குது. ஆனால் அதை இவங்க கொண்டு போன விதம் ஒன்று இருக்குல்ல, வேற லெவலில் கொண்டு போயிருக்கானுங்க. உக்கால வழியில் என்ன பண்ணியிருக்கே அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. இதில் பிஜிஎம் தான் மெயின். படத்துக்கு மெயினான ஒரு எப்படி சொல்கிறது, படத்தை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு ஒரே பிஜிஎம் தான். பிஜிஎம் தான் வேறு லெவலில். அதில் ஒரு பாட்டு இருக்குது, ஒரு பாட்டு தரமான பாட்டாக இருக்குது. அந்த ஒரு பாட்டுக்காண்டி அந்த படத்தை நான் படத்தையே பார்த்தேன். படம் தாறுமாறாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் ஹீரோ நிறைய மலையாள படங்கள்லாம் அதில் நடிச்சிருப்பானுங்க. அது அர்ஜுன் அசோகன்னா வேறு லெவலாக நடிச்சிருப்பாப்புல. அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. இதில் அடுத்தடுத்த சம்பவம்லாம் பார்க்கும்போது நமக்கு என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கே தோணும். இதில் அரசியல் சூழ்ச்சி, அரசியல்வாதியோட சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படின்னு இந்த படத்தை போட்டு ஒரு மைய கருத்தாக போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. படம் தாராளமாக ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். தமிழ் டப்பிங்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. மெயினாக பிஜிஎம் காண்டி தான் படமே. நல்ல ஒரு ஹோம் தேட்டரில் போட்டு இல்லை ஒரு ஹெட்செட்டை போட்டு கேட்டோம்னா படம் தாறுமாறாக இருக்கும். சவுண்டெல்லாம் குறைச்சிட்டு சும்மா டைலாக் மட்டும் பார்த்தா என்னடா ஒரு படம் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் ஹெட்செட்டு இல்லை ஹோம் தேட்டரோட வச்சு பார்த்தா படம் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. படம் சூப்பராக இருக்கும்.